இந்த ரெண்டு ஜாஃபரும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சவப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள். யாரு? ஒன்று ஜாஃபர் சாதிக், இன்னொன்று ஜாஃபர் சேட்டு. போலீஸுக்கு உள்ள இருந்த கிரிமினல், வெளியில இருந்து பண்ணி கொண்டிருக்கிற கிரிமினல். இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க? யாரோ வில்சனா, அது வில்சன்னா வில் டாட்டரா தெரியாது எனக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே. நான் சொல்றேன், the first family of D M K is totally involved in this issue. எழுதிக்கோ, ரெக்கார்டு பண்ணிக்கோ, என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடு. ஏன்னா நான் சொல்லலை, அந்த கிரிமினலே சொல்றான். நீங்க கிரிமினல்னு சொன்னா எல்லாருமே கிரிமினல் தானேன்னு தப்பா நினைக்கப்படாது. நான் இப்ப சொல்ற கிரிமினல் ஜாஃபர் சாதிக். அவன் நேற்று என்ன சொல்லியிருக்கான்? நான் வண்டியில திமுக கொடியை கட்டிக்கிடுவேன். நீங்க இப்ப தமிழ்நாடு போலீஸுங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரையும் விட நம்ம ஐயா டிஜிபி இருக்கார். ஏன்னா ஐயான்னு சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். நீங்க இப்ப ஏட்ட ஐயா கிட்ட இன்ஸ்பெக்டர் பேசினா ஏட்ட ஐயா எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? ஐயா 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 ஐயா, அவ்வளவுதான் கம்யூனிகேஷனு. அதனால நம்ம டிஜிபி ஐயாவுக்கும் ஒரு கேள்வி இருக்கு, எங்க ஊர் ரகுபதி அண்ணனுக்கும் ஒரு கேள்வி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் இதுல இன்வால்வ்டா இல்லையா? இப்போ முதல்ல இந்த ஜாஃபர் சாதிக்கு கஞ்சா திருடன், அப்புறம் வீடியோ திருடன் இல்லையா, வீடியோ பைரசி, போலி வீடியோக்கள் ரெக்கார்டு பண்ணி விற்கிறது அவன் வேலை. ஆனா இந்த கஞ்சா திருடன் வீடியோ திருடன்ட்ட இப்ப இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு என்சிபி அதிகாரி சொல்லியிருக்கார், அஞ்சாயிரத்தி இருநூறு கோடி. இந்த அஞ்சாயிரத்தி இருநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள. அதனாலதான் ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார். இப்ப நம்மளும் மிஞ்சினவனா இருக்கானே அப்படின்னு. இவ்வளவு பணம் அவன் எதுல சம்பாதிச்சிருக்கான்? ட்ரக்கில், போதைப் பொருள் கடத்தல், அதுவும் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கான வேதிப்பொருளை கடத்தி. நீங்க நம்ம டிஜிபி ஐயா இருக்கார்ல, அவருக்கு ஒரே ஒரு குவாரல் தான், என்சிபியில அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம். ஒரு கிலோ ஒன்றரை கோடின்னு சொன்னாராம். இவர் சொல்றாரு இல்லையே ஒரு கோடியே நாற்பத்தொன்பது லட்சம் தானேன்னு.
என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும். ஏயா மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கடத்தியிருக்கான்னா அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி. அதை விட்டு விட்டு விலையை கூட சொல்லிட்டார். இது என்ன மாடு பேரமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இல்லை ஒரு டிஜிபி வாங்க போறாரா, என்சிபியில் விற்கிறாங்களா? இல்லை, அதோட மதிப்பு சொல்லியிருக்கார், அதில் என்சிபியில் கூட சொல்லிட்டாராம். நீங்க இவன் பிறவி குற்றவாளி, ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடி. யாரு? இந்த ஜாஃபர் சித்திக்கு. அப்புறம் ஜாஃபர் சேட்டுக்கு அப்புறம் வரலாம். அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாஃபர் சேட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன். நல்ல வேளை இவனை டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணா ஒரு புண்ணியமா தடுத்து விட்டான். யார? இந்த ஜாஃபர் சேட்டை. நீங்க இவன் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து கஞ்சா கடத்தல், ரெண்டாயிரத்தி பதிமூணுல புழல் சிறையில் இருந்தவன் இவன். அப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்ப நீங்க தானே ஆட்சி பதினாலு வரை. ஸோ இவரோட ஹிஸ்டரி தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினர் ஆக்கியிருக்கு. இப்போ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோசியல் மீடியாவில் ஜாஃபர் சாதிக் பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அட கட்சிக்காரன் போட்டாங்க, இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம். உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி? இப்போ ஒன்றும் இல்லை, மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணா போதும். ஏன்னா என்சிபியில் கைது பண்ண முடியாது. என்னடா இவன் இப்படி பேசுறானே, நான் சட்டம் தெரிஞ்சதுனால பேசுறேன். ரெண்டு கிராம் கிட்டாமின் வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம், கஞ்சா வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம், வாங்கினா கைது பண்ணலாம், வித்தா கைது பண்ணலாம். அந்த பணத்துல படம் எடுத்தா கைது பண்ண முடியாது, என்சிபியால கைது பண்ண முடியாது. ஆனா யாரால முடியும்? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால முடியும். இடிக்கு தான் இப்ப டெல்லியில ஒரு ஆபீஸ்னா சென்னையில் ஒரு ஆபீஸ் போடுற நிலைமை வந்துடுச்சு. என்ன? அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணுல போதைப்பொருள் கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் இருந்தவன், பத்தொன்பதுல சென்னையிலையும் மும்பையிலையும் ஜெயிலில் இருந்தவன். எதுக்கு? முப்பத்தெட்டு கிலோ கெட்டமின் மலேசியாவுக்கு கடத்தினதுக்காக. முப்பத்தெட்டு கிலோன்னா அது ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கிட்ட வரும். ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலார் பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா? சரி, இப்போ என்சிபியில என்ன சொல்லியிருக்காங்க?
மங்கைன்னு ஒரு படமா எனக்கு தெரியாதுங்க. இந்த சினிமா ஃபீல்டில் ஜாஸ்தி நம்ம வா ஈடுபாடு செலுத்துறது இல்லை, நேரம் இல்லை. இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளைக்காரன், கோவிலில் மந்திரியாக இருந்துங்கன்னே அறநிலைத்துறையில் நம்ம நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் மாதிரியா அல்லேலுயா அல்லேலுயான்னு கோ கோஷம் போடுறவன், இவனுங்களை பார்க்கறதுக்கே நேரம் பத்தலை. அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தலை. அந்த மங்கை படத்தும் ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியலை. யாருங்க? ஆ பார்த்தீங்களா, நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க, நான் சொல்லலை. அதனால ரகுபதி அண்ணன் கேஸு போடுறதுன்னா வில்சன் மூலமாக, நல்ல வக்கீலாக வச்சுக்கோங்கடா, வில்சன்லாம் வேண்டாங்கிறேன் நான். என்ன வில்சன் மூலமாக கேஸு போடுறதுன்னா ராஜா மேலே போடக்கூடாது, இத்தனை பேர் மேலேயும் போடணும். அப்போ இந்த படம் எடுத்ததுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான், ஜாஃபர் சாதிக்கு முழு தொகையும் ஃபைனான்ஸ் பண்ணவன் அவன். அந்த முழு தொகையும் எந்த பணம் அதில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு? Drug money. You are anti social எலிமெண்ட்ங்கிற D M K's first family is an anti social element இல்லையா? ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இந்த கவலை வேண்டாம். உங்க அப்பந்தான் தமிழனை குடிக்க வச்சு தமிழ் குடி கெடுத்த நபர் மு கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று. குடிக்காத தமிழனை குடினா என்னன்னு தெரியாதவனை குடிக்க வச்சு குடிகெடுத்த குடும்பம் யாரு? ஸ்டாலினோட குடும்பம். அவங்க அப்பா தான் தமிழனை குடிகாரனாக்கின ஒரு குடிகெடுத்த நபர். தமிழ் குடும்பத்துக்கு கேடு விளைவித்த முதல் குடி கருணாநிதி குடி. அவ்வளவு மோசமான குடும்பம், தமிழனை குடிக்க வச்சவன். நான் கேட்கிறேன், ஐம்பதனாயிரம் கோடி டாஸ்மாக் வருமானம், அப்படியும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி டிபிசிட் பட்ஜெட்ல. ஆனா குஜராத்தில் டாஸ்மாக் வருமானமே கிடையாது, சர்ப்ளஸ் பட்ஜெட். நீ ஆள தெரிஞ்சவனா அவங்க ஆள தெரிஞ்சவங்களாங்க. ஆகவே குடி கெடுத்த ஒரு குடும்பம் மீண்டும் நம் தலைமுறைகளை கெடுத்து கொண்டிருக்கிறது. அவங்க கட்சிக்காரன் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வித்திருக்கான். இன்னைக்கு என்சிபியோட அக்கௌண்ட் படி ஐயாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இருக்கு அவனுக்கு. அதுல அவன் என்ன சொல்லியிருக்கான், அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சினிமா உலகத்திற்கு கொடுத்துருக்கேன், திரையுலகிற்கு. நீங்க ஒண்ணு மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜாவை பத்தி மோசமா பேசினாலும் ராஜராஜ சோழனை மோசமா பேசினாலும் அவன் இந்த போதைப் பொருள்ல சம்பாதிச்சிருப்பான்னு அர்த்தம். அவன் அமீரா இருக்கலாம், அமீர்னா பணக்காரன்.
இந்த போதைப் பொருள்னால பணக்காரனாயிருப்பான்னு சொல்ல வந்தேன். அவன் அமீரா கூட இருக்கலாம். அதனால அவன் என்ன ராஜாவையும் ஏசுறான், ராஜராஜனையும் ஏசுறான், அதுக்காக சொன்னேன். என்ன ஆகவே நாம இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்கால சந்ததி, அன்னைக்கு நம்முடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் யார் அவரு? யார் அவரு? ஆ இன்னொரு தரம் சொல்லுங்க, நம்ம குடும்ப மூத்த உறுப்பினர். அவர் மேடையில பேசுறத சொல்றார், ஒரு ஒரு தாய்மாரும் பெரியவர்களும் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்? இந்த போதையினால ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கூடம் போகிற குழந்தை. யாரோ ஒரு ப்ரொஃபஸர் எனக்கு முன்னாடி பேசியிருந்தார், வீர திருநாவுக்கரசர் சார். என்ன வாங்க, நீங்க குழந்தைகளை எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா? அதை சொன்னாக்க உடனே கேஸ் போடுவேன்னு பில் சன்னா பில் டாட்டரா அவனை விட்டு மிரட்டுறதா? அதுக்கப்புறம் நம்மளா சொல்றோம் திமுகவோட தொடர்புன்னு இல்லை. அந்த ஜாஃபர் சாதிக்கே என்ன சொல்லியிருக்கான், நான் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போவேன் சொல்லியிருக்கான வண்டியில. திமுக கொடியை கட்டிக்கிட்டு போனா இந்த போலீஸ்காரங்க என்ன ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. இப்பதான் டிஜிபி பதில் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு. ஐயா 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 ஐயா, என்ன அவன் சொல்லியிருக்கான், நான் குற்றம் சாட்டல டிஜிபியை, நல்ல மனுஷன் பாவம், அகட விகடம் இல்லாத ஆளுங்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு போலீஸே திமுகவோட அப்பண்டேஜா மாறி போச்சு. இலவச இணைப்பு, தமிழ்நாடு போலீஸை திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலவச இணைப்பா மாத்தினவரே நம்ம ஐயா. அவர் சொல்றாரு, இவர் ஜாஃபர் சாதிக்கு என்னவோ சிசிடிவி கேமரா கொடுத்தானமே, அப்படியா? அந்த சிசிடிவி கேமரா வாங்கினதுக்காண்டி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து இவர் போட்டோ எடுத்துட்டாராம். ஓ, அவன் எடுத்துட்டானா, சரி. ஆனா என்ன சொல்றான் ஜாஃபர் சாதிக்கு, நான் திமுக கொடியை கட்டி கொண்டு போவேன் வண்டியில, என்ன யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஓ, இப்ப போதைப் பொருள் கடத்துறவன் ஏற்கனவே இந்த பணத்தை விற்கிறவன்லாம் பண்றான்னு நான் சொல்லியிருக்கேன். இவங்க ஆளுங்கட்சி கொடியை கட்டிண்டா காவல்துறை அவனை சோதனையிடாதா? அப்ப காவல்துறை இதுக்கு உடந்தையா இருந்திருக்குன்னு சொன்னா தப்பா? அது மட்டும் இல்ல, இவர் கமிஷனரா இருந்தார், நம்ம ஐயா டிஜிபி கமிஷனரா இருந்தார். கமிஷனரா இருக்கச்ச ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய நலனுக்காக செயல்படுற ஒரு அமைப்பு, நான் அமைப்பு பேரை சொல்லலை, அவங்க போய் எங்கள் அமைப்புக்கு கமிஷனர் வந்து தலைமை தாங்கணும் நிகழ்ச்சிக்குன்னு கேட்குறாங்க. மூணு நாள் அந்த அமைப்பு யார், அந்த அமைப்பு பின்னணியில் யார் இருக்காங்க எல்லாம் விசாரித்து அப்புறம் ஒத்துக்கிட்டார். அந்த அமைப்பை சேர்ந்தவங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், கமிஷனர் பண்ணது கரெக்டு. ஏன்னா யாரோ ஒருத்தரோட நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா அவங்க யார், அவங்க ஆன்டிசிடென்ட்ஸ் என்ன, இதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் கமிஷனர் ஒத்துக்கணும்னு. ஆனால் அது ஜாஃபர் சாதிக்கு பொருந்தாதா? ஆ? யோசிச்சு பாருங்க. அவர் சொல்கிறாரு, அது என்சிபி விலையை கூடுதலாக சொல்லிட்டாங்க, சரி கொஞ்சம் குறைச்சிக்குங்க, ஐயாயிரம் கோடி வேணா நாலாயிரத்தி எண்ணூறு வச்சுக்குவோம். அதே மாதிரி அவருக்கு நீங்கள் இன்னைக்கு சிசிடிவி கேமராவை திருப்பி கொடுத்தா சரியா போச்சா? அந்த ஆள் சொல்லியிருக்கான் அறுநூற்றி ஐம்பது கோடி திரையுலகத்தினருக்கு கொடுத்துருக்கேன் நான். ஆகவே they are well entrenched in D M K administration. D M K கட்சிக்கு மட்டும் தொடர்பில்லை, இந்த ஹோல் நிர்வாகத்துக்கு. அதுக்கு உதாரணமே நம்ம டிஜிபி தான். அவர் அவருக்கு பக்கத்தில் நிற்கிறார், ஃபோட்டோ எடுத்துக்கிறார், ஏதோ மகாத்மா காந்தி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கின்ற மாதிரி. ஆகவே நண்பர்களே, திராவிட முன்னேற்றம் என்றைக்குமே வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். ஒரு நோய் இருக்கு, அந்த நோய்க்கு மருந்து, அந்த நோயின் காரணம் என்ன, மூலம் என்ன, நோய் முதல் நாடி, அதை நீக்கிறதுக்கு மருந்து கொடுக்கணும். இன்னைக்கு நாம பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுல தமிழனை முத முத குடினா என்னன்னு தெரியாத தமிழனை குடிக்க வச்சு குடிகெடுத்த கருணாநிதி குடும்பம். நான் உண்மையை சொல்றதுக்கு என்றைக்குமே தயங்குறது இல்லை. ஆனால் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறையில் இருக்கிற ரொம்ப திருட்டு பசங்களை பற்றி நான் பேசினேன். நீங்கள் என் மேலே இருபத்தி ஆறு வழக்கு இருக்கு. இருபத்தாறு வழக்கும் கம்ப்ளைண்ட் யார் தெரியுமா? Employees of H R and C E department. என்ன, நான் ரோட்ல போறவனை கத்தியால குத்திவிட்டேன், என் மேல கேஸ் இருக்கு. அறநிலைத்துறை அதிகாரிகள் சங்கம் வேடசந்தூர்ல பேசினேன்னு இருபத்தெட்டு இடத்துல என் மேல வழக்கு. காரணம் என்ன? இந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க சேகர் பாபு சொல்றாரு என்னவோ, நான் இந்துக்களுக்கு கோவிலுக்கு இவங்கள மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்களா? என்னோட ஒரே ஒரு கேள்வி, ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுவமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்டில் அறநிலைத்துறையினுடைய வக்கீல் கார்த்திகேயன் அஃபிடவிட் கொடுத்துருக்காரு. ஆயிரத்தி எண்ணூறு கோவில்கள் either they are totally dilapidated or partially dilapidated. நான் கேட்குறேன், இந்த அல்லூலியா பாபுவா அந்த ஆமாம் நாலு மாவடி அவன் பேர் என்ன, மோகன் சி லாசரஸ், அவனுக்கு உற்சாகம் வந்தால் அவன் உடனே என்ன சொல்லுவான்? அல்லேலுயா அல்லேலுயாமா. இவன் சேகர் பாபுக்கு உற்சாகம் வந்தால் என்ன சொல்கிறாரு? அதே அல்லேலுயா. அந்த கிரிப்டோ இவர் சொல்கிறாரு, நாங்கள் இவ்வளவு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்னு. உங்கள் அஃபிடவிட்டில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு தானே, அறநிலைத்துறையினுடைய வழக்கறிஞர், நீ கொடுத்துருக்கிற அஃபிடவிட்டில் இருக்கிற ஆயிரத்தி எண்ணூறு கோவிலில் ஒரு கோவிலாவது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிய? நீ என்ன பண்ணுறதுங்கிறேன் நான். பண்ணுறது பூரா டொனார்ஸ், இந்துக்கள். அதை வந்து திமுக காரங்களுக்கு புரியணும்னா உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரியா கேட்கணும். எவன் அப்பம் விட்டு பணத்தில் கோவில்? நான் அப்படி கேட்க மாட்டேன். ஏன்னா நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் சொல்லியிருக்கார் நிர்மலா சீதாராமன், இப்படி அப்பா ஆத்தானெல்லாம் கேட்கப்படாதுன்னு. அதனால நான் கேட்க மாட்டேன். ஆனால் உதயநிதிக்கு புரியணுமே, அவர் எங்கே இருக்காருன்னே தெரியலன்னு வேற சொல்கிறாங்க ஒரு வாரமாக. அதனால உதயநிதிக்கு புரியறதுக்காக கேட்குறேன், எவன் அப்பம் விட்டு பணத்துலடா கும்பாபிஷேகம் பண்ணீங்க? யாரு ஆத்தா விட்டு பணம்? ஹிந்துக்களுடைய ஆன்மீகவாதிகள் ஆண்டவனை நம்புறவனோட காசு, டொனேஷன், கான்ட்ரிபியூஷன். நீ பண்ணியா? இந்த சர்க்கார் பண்ணிச்சா? இல்லை கருணாநிதி மகன் பண்ணாரா? யார் பண்ணது? இந்த மாதிரி நம்மளை ஹிந்து பெருமக்களை ஏமாத்துறதுக்காக சில பேர் சரடு விடுறான், நாலு மாவடி மாதிரி. அதனால் இந்த அரசாங்கம் வெகுஜன விரோத அரசாங்கம். நம்ம சகோதரன் தான் நிற்கிறார், அவர் வீட்டு குழந்தைங்க நாளைக்கு கஞ்சா அடிச்சதுன்னா வந்து இந்த குடும்பம் தானே காரணம். தெரியாது எந்த மங்கை காரணமோ எனக்கு தெரியாது, எந்த மங்கையோ, ஆனால் மங்கை காரணங்கிறாங்க என்சிபியில் சொல்கிறாங்க. ஆகவே இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசாங்கம் வெகுஜன விரோத மக்கள் விரோத ஆட்சி. இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறிய வேண்டும். என்றைக்குமே எர்லியர் ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் கைப்பிடிக்கணும். இன்னைக்கு இன்னும் நாற்பது நாளில் பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல் வரும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ரெண்டு ஜாஃபார் இருக்கானுங்களே, ஜாஃபார் சாதிக்கு, ஜாஃபார் சேக்கு, இந்த ரெண்டு ஜாஃபாரும் தான் திமுகங்கிற சவப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் என்று இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.